Sanchar Saathi என்னும் அப்ளிகேஷனை இனி இந்தியாவில் விற்பனையாகும் அனைத்து செல்போன்களிலும் கட்டாயம் நிறுவ வேண்டும் என செல்போன் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. தொலைத்தொடர்பு துறையை பொறுத்தவரையில் உலகின் மிகப்பெரிய சந்தையாக இந்தியா இருந்து வருகிறது. இதனால் சைபர் மோசடி கும்பல்களின் முக்கிய இலக்காகவும் இந்தியா இருக்கிறது. இதனை தடுக்கும் முயற்சியாக சஞ்சார் சாத்தி என்னும் அப்ளிகேஷனை கொண்டு வந்துள்ளதாக ஒன்றிய பாஜக அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் திருட்டு மற்றும் போலி IMEI எண்கள் கொண்ட செல்போன்களை எளிதாக கண்டறிய முடியும் என ஒன்றிய பாஜக அரசு கூறியுள்ளது. போன்கள் செகண்ட் ஹேண்டில் விற்பனை செய்யப்படும் போதோ அல்லது திருடப்படும் போதோ அவை சில மோசடி கும்பல்களிடம் சிக்க வாய்ப்புள்ளது. அவை சட்டவிரோத செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்தப்படும் அபாயமும் உள்ளது. இதனை தடுக்க இந்த அப்ளிகேஷன் உதவும் என்பதே ஒன்றிய அரசின் வாதமாக இருக்கிறது. இந்தியாவில் விற்பனையாகும் அனைத்து செல்போன்களிலும் இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷன் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என செல்போன் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இப்போது புழக்கத்தில் உள்ள செல்போன்களில் அப்டேட் மூலமாக இந்த அப்ளிகேஷன் நிறுவப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் கண்காணிக்கப்படாது என அரசு கூறுகிறது. இதில் தான் பல கேள்விகள் எழுகின்றன. போலி அல்லது திருடப்பட்ட IMEI எண்கள் கொண்ட செல்போன்களை கண்காணிக்க GPS அவசியம். ஆகவே மக்கள் அனைவருடைய பயணம் குறித்து தகவல்களை அரசால் கவனிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் போன் அழைப்புகள் தொடங்கி புகைப்படங்கள் உள்ளிட்ட அனைத்து தரவுகளையும் அரசால் கண்காணிக்க முடியும் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. வடகொரியாவில் இருப்பது போல பொதுமக்களை அரசு கண்காணிக்கவே இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷன் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருப்பதாக சந்தேகங்களையும் பலர் முன்வைக்கின்றனர். இந்த நிலையில் பிரியங்கா காந்தி MP, KC Venugopal உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள இந்த செயலி தனி உரிமைக்கு எதிரானது என விமர்சித்துள்ளனர். இதுகுறித்து பேசியுள்ள பிரியங்கா காந்தி MP, உளவு பார்க்கும் இந்த செயலி மிகவும் ஆபத்தானது. இணையதள மோசடியை தடுக்க சைபர் பாதுகாப்பு தேவை என்றும், ஆனால் நாட்டு மக்களின் கைபேசிக்குள் அது நுழைவதை யாரும் விரும்ப மாட்டார்கள். இந்தியாவை அனைத்து வகையிலும் சர்வாதிகார நாடாக ஒன்றிய அரசு மாற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.